ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். விசேஷமாய் டெய்லி நேயர் என்னுடைய யூடியூப் நேயர்களுக்கும் மற்றும் ஜெப பங்காளர் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நன்றி செலுத்துகிறேன். நாம் யாவரும் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாய் நாளை மறுநாள் விருத்தாச்சலம், விழுப்புரம் தாண்டி அடுத்து இந்த பக்கம் பார்த்தா கடலூர் தாண்டி விருத்தாச்சலம் பகுதியிலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியா ஏஎல்சி சபையிலே அண்ணன் மோகன்சி அண்ணன் ஊழியம் இயேசு விடுவிக்கிறார். அவருடைய ஊழியத்திலே கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும்படியா சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு அங்கே நான் இருப்பேன். என்னுடைய நம்முடைய நேயர்கள் யாவரும் அந்த பகுதியை சேர்ந்த விருத்தாச்சலம் சுற்றி இருக்கிற கும்பகோணம், அடுத்து சிதம்பரம், சேத்தியத்தோப்பு, கடலூர், உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம் அங்கே இருக்கிற பிள்ளைகள் நீங்கள் வாங்க, தேவனுடைய வார்த்தையை கேட்டு விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. மெய்யான விடுதலை. என் அன்பு தேவ பிள்ளையை ஜெபத்தோடு வாங்க. இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், கடந்து வாங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுப்பாராக. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் ஆ பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். மோவாப்பின் பெருமையும் அவன் மேட்டிமையும் அவன் அகங்காரத்தையும் அவன் உக்கிரத்தையும் குறித்து கேட்டோம். அவன் மெத்த பெருமைக்காரன், ஆனாலும் அவன் வீம்பு செல்லாது. அவன் வீம்பு செல்லாது. மோவாப் அந்நியம், அந்நியர், அந்நியன், புறஜாதியன். கிறிஸ்துவுடைய பிள்ளைக்கு விரோதமாக எவன்லாம் எழும்புறாங்களோ அவர்களெல்லாம் அந்நியர்கள், மோவாப்பியர்கள், எகிப்தியர்கள், என் அன்பு தேவ பிள்ளை அமலேக்கியர்கள், சீகோன் கோகனுடைய புத்திரர்கள், ஆமானுடைய புத்திரர்கள், ஆகானுடைய புத்திரர்கள், கர்த்தருக்கு விரோதமான ஜாதிகள். இந்த மோவாப்பினுடைய பெருமையும் மெத்த பெருமை, மேட்டிமை, உக்கிரகம், அகந்த இப்படிப்பட்டவர்களுடைய காரியம் அவருடைய வீம்பு செல்லாது என்று சொல்லி கர்த்தர் சொல்றார். கர்த்தருக்குடைய கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற எவனா இருக்கட்டும், எவர்களா இருக்கட்டும், அவன் வீம்பு ஒரு நாளும் செல்லவே செல்லாது. நான் சொல்லலை, நான் விசுவாசிக்கிற என்னுடைய குலதெய்வமாக இருக்கிற என் ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்து குலதெய்வமாக இருப்பாரானால், அவருடைய பிள்ளைகளாக நீங்கள் இருப்பீர்களானால், உங்களுக்கு விரோதமாய் எழும்பி வருகிற மெத்த பெருமை உள்ளவன், மெத்த ரொம்ப அகந்த உள்ளவன், எவன் வீம்பும் செல்லவே செல்லாது, அது பலிக்கவும் பலிக்காது. பயப்படாதீங்க. மோவாபியனை கரு கொண்டு நீங்கள் கணக்கில் வைக்காதீங்க. எகிப்தியனை கணக்கில் வைக்காதீங்க. திரும்ப சொல்கிறேன், நீ கிறிஸ்துவுடைய பிள்ளையா இருந்து உனக்கு விரோதமாக எவனா எழும்புறான், அவன் கிறிஸ்துவனா கூட இருக்கலாம். அல்லேலூயா. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாய் கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம வீட்டார் தான் நமக்கு சத்துரு. அடிக்கடி நான் சொல்கிற வார்த்தை அது கர்த்தருடைய வார்த்தை. அல்லேலூயா. ஒருவேளை நம்ம சபையிலே கூட அப்படி எழும்பியிருக்கலாம். அவர்களெல்லாம் கணக்கிலே வைக்காத, தூக்கி போட்டுரு. அது எச்ச இலை அப்படின்னு தூக்கி போட்டுரு. எச்ச இலை. அல்லேலூயா. அவன் வீம்போ அவள் வீம்போ அவளுடைய காரியமோ ஒன்றும் செல்லாது, செல்லவே செல்லாது. உண்மையை சொல்கிறேன், இன்னிலிருந்து நீங்கள் அதை பார்ப்பீங்க, இன்னிலிருந்து அதை பார்ப்பீங்க. அவன் வீம்பெல்லாம் மூட்டை கட்டப்படும், அவன் காரியமெல்லாம் மூட்டை கட்டப்படும். அவன் வீம்பு உங்ககிட்டெல்லாம் வந்து ஒன்றும் வாழாட்டாது. வாழாட்டினா அதை நறுக்கப்படும், ஆண்டவர் நறுக்கிடுவார். ஸோ என் அன்பு தேவ பிள்ளைய, தேவ சமூகத்துக்குள்ளா அவன் வீம்பு அவனை அழிக்கும். நமக்கு ஒரு தெம்பு இருக்கிறது. தாவீது சொல்கிறது, கர்த்தர் என் பெலன், கர்த்தர் எனக்கு முன்பாக வைத்திருக்கிற நான் அசைக்கப்படுவதில்லை, நான் அசைக்கப்படுவதில்லை. வீம்பு செய்கிறானா செஞ்சுட்டு போட்டோம், அவன் வீம்பே அவனுக்கு அழிவாக இருக்கும். உனக்கு விரோதமாக எவன் வீம்பு பண்ணுறானோ, கலகம் செய்கிறானோ, உனக்கு விரோதமாக எவன்லாம் பெருமை பாராட்டிக்கணும் கோபப்பட்டுக்கிட்டு அகந்தியா உனக்கு விரோதமாக எவன்லாம் செய்கிறானோ அவன் அத்தனை காரியத்தையும் கர்த்தர் மூட்டை கட்டுவார். அவன் வீம்பெல்லாம் ஏங்க, நீங்களும் நானும் கர்த்தருடைய பிள்ளைங்க, கர்த்தரையே சார்ந்து வாழ்கிறோம். பசியோ பட்டினியோ நாச மோசமோ நிர்வாணமோ விக்கிரகமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் எவன்? யார்? இப்படி வைராக்கியமாக வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? அவன் வீம்பெல்லாம் நம்ம கிட்ட செல்லுமா? சும்மா பூச்சாண்டி வேலை காமிப்பான், ஏதாவது பேசிக்கிட்டு கிடப்பானுங்க. அல்லேலூயா. அதுக்கெல்லாம் பயப்படாத. நான் அப்படி பண்ணுறோம் அப்படி பண்ணுறோம், மந்திரம் செஞ்சிடும், அதை செஞ்சிடும், அதை செஞ்சிருவேன், கவலையப்படாத. அவன் வீம்பு செல்லாது. மோவாப்பினுடைய வீம்பு செல்லாது. கிறிஸ்துவுக்கு விரோதமாய், கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற எவனை கர்த்தர் சடுதியா தண்டிப்பார். அவன் மோவாப்பியன், மோவாப்பியன். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக அதே மோவாப் கிறிஸ்துக்குள்ளாக வந்துட்டா அவனை கர்த்தர் பாதுகாத்து நடத்துவார். உண்மையா? ரூத்தை பாருங்க, மோவாப் ஸ்திரீ தான். என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள வந்த பின்பு அவள் ஆசீர்வதிக்கப்பட்டாள். ஒரு போர்வை போவாஸ் போத்தான், அந்த சந்ததியிலிருந்து பிறந்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்படி நம்ம ஹிஸ்டரியை, கதையல்ல, உண்மை சம்பவம், சத்தியம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆகையால் உனக்கு விரோதமாக எழும்புகிற வீம்பான காரியம், வீம்புக்காரனுடைய காரியம் செல்லாது, செல்லாது, செல்லாது. ஜெபிப்போமா? ஹாப்பியா இருங்க. மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். எவ்வளோ காரியத்தை இந்த ஊழியத்தின் பாதையிலே பார்க்க செய்துகிட்டு இருக்கிறீங்க. அந்த விசுவாசம் தான், அந்த தைரியம் தான் ஆண்டவரே, அந்த பலன் தான் இன்றைக்கு கர்த்தருடைய உம்முடைய வார்த்தையை கொடுக்கும்படியா அடியை நடத்தி கொண்டிருக்கிறீர். அப்படியே இந்த பிள்ளைகளுக்குள்ளாகும் அந்த பலனையும், அந்த ஆண்டவரே அப்பா சத்துவத்தையும், ஆண்டவரே அந்த அதிகாரத்தையும் கர்த்தர் கொடுத்து வழிநடத்த முடியாது ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுக்கு விரோதமாக, எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மோவாப்பினுடைய கிரியைகள் ஆண்டவரே, அவனுடைய வீம்பு இதோட கூட அழிக்கப்படட்டும். இனி செல்லவே செல்லாது. நான் விசுவாசிக்கிறேன், அது செல்லாதபடி காக்கிறவர் ஆண்டவரே, அது செல்லாதபடிக்கு ஆண்டவரே அழித்து போடுகிறவர் ஆண்டவரே, அவனுடைய காரியங்களை இனி ஒருவனும் காக்காதபடிக்கு காக்கிறவனுடைய கிரியைகளை கர்த்தர் அழித்து, அது மந்திரவாதியா இருக்கட்டும், அது ஆண்டவர் சூனியக்காரனா இருக்கட்டும், எல்லாருடைய கிரியைகளை கர்த்தர் அழித்து போடும்படியா ஜெபிக்கிறேன். அவன் வீம்பு இதோட முடியட்டும். உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நாளை மறுநாள் ஆண்டவரே அண்ணன் மோகன் சேனனுடைய அவர்களுடைய ஆண்டவரே இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்திலே கர்த்தருடைய வார்த்தை ஆண்டவரே அடியனை மறைத்து வெளிப்படும்படியா ஜெபிக்கிறேன். அநேக ஜனங்களை கொண்டு வாங்க ஆண்டவரே, நீங்க நடத்துங்க. இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசு ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளு எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.